Ganapathi என்றிட களங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் அகலுமாம், கணபதி என்றிட கவலை தீருமே. கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்த உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும். இப்ப உலகத்துல ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான யோகங்கள் உருவாக்கப்படுகின்றது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட யோகங்களை இதுவரை அனுபவித்திருக்கிறீர்கள்? உங்கள் வாழ்க்கையில் இதுவரை ஏற்பட்ட யோகங்கள் என்ன? என்னென்ன யோகங்கள், என்னென்ன பாதகங்கள் அப்படின்னு உங்ககிட்ட கேட்டோம்னா, அதுக்கு உதாரணமா கடகராசிக்காரவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எத்தனை வேதனைங்க, எத்தனை வேதனை, கண்ணில் தண்ணி தான் வருது நினைச்சு பார்த்தா. எத்தனை வேதனை, எத்தனை சோதனை, அத்தனை வேதனையும் சோதனையை அனுபவிச்சாச்சு. எங்க வாழ்க்கையில் நல்ல நேரமே வரல, எங்களுக்கு என்னைக்கு தான் நல்ல நேரம் வரப்போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. அதே கடகராசிக்காரர், ஐயா 4 வீடு கட்டியிருக்கேன், 4 வீடு கட்டியிருக்கேன், ஒரு கல்யாண மண்டபம் கட்டியிருக்கேன், சமூகத்தில் எனக்கு ஒரு பதவி கொடுத்துருக்காங்க, என் வியாபாரம் நல்லா ஓடுது, சூப்பராக இருக்கு அப்படின்னு அதே கடகராசிக்காரர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதெல்லாம் என்னுடைய அனுபவத்தில் பார்த்த விஷயங்கள். அப்ப ஒரே கடகராசிக்கு ஒரு கடகராசிக்கு இத்தனை துன்பங்கள், இத்தனை சொல், கடனுக்கு மேலே கடன், இன்னொரு கடகராசிக்கு அதே கடகராசிக்கு இன்னொரு கடகராசிக்கு சொத்துக்கு மேல சொத்து சொத்து சேருது, காசுக்கு மேல காசு பணம் கொட்டுது. இது எல்லாம் பிரம்மனுடைய தலை விதி, ஒவ்வொருவருக்கும் எழுதப்பட்ட தலை விதி. எல்லாம் பிரம்மன் எழுதப்பட்ட தலை விதி என்பது மாற்று கருத்தே கிடையாது. புரிஞ்சுட்டீங்களா?
இப்ப காலச்சக்கர கிரகங்கள் ஒவ்வொருவருக்கும் காலச்சக்கர கிரகங்கள் அந்த காலபுருஷ தத்துவப்படி அந்த காரிய அந்த கட்டத்திற்கு உரிய அந்தந்த கட்டத்திற்குரிய காரியங்களை அந்த கட்டத்தில் இருந்து அந்தந்த ஜாதகருக்கு உரிய சரியான யோகங்களை, சரியான பாதகங்களை, சரியான யோகங்களை, சரியான பாதகங்களை சரியாகவே செய்து கொண்டிருக்கிறது. அவர்கள் கடமையை சரியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். கிரகங்கள் கடமையை சரியாகவே செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கட்டத்தில் அடிப்படையில், காரகத்துவ அடிப்படையில் அந்தந்த கிரகங்கள் யாருக்கு எந்தெந்த ஜாதகருக்கு என்னென்ன யோகத்தை தரணும், எந்தெந்த ஜாதகருக்கு என்னென்ன பாதகத்தை கொடுக்கணும் அப்படின்னு சரியாகவே அந்த காரிய கடமைகளை செய்து கொண்டிருக்கிறது. இது பிரம்மனுடைய தல விதி. இது பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம். பிரம்மனால் ஜோதிட சாஸ்திரம் என்பது பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம். ஆக நம் தலையெழுத்தை பிரம்மனால் எழுதியிருக்கிறார். அதே பிரம்மன் தான் ஜோதிட சாஸ்திரத்தையும் எழுதியிருக்கிறார். பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. புரிஞ்சுட்டீங்களா? என்னடா இது, ஒரு கடகராசிக்கு இப்படி, இன்னொரு கடகராசிக்கு இப்படியா? இது பிரம்மனுடைய விதி. அப்போ ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தலையெழுத்துன்னு உண்ட பிரம்ம எழுதியிருக்கிறார். அதை நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அத்தனை பேருக்கும் சொல்லப்படுகின்ற பொதுவான பலன். இப்ப நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், ஒரு கடகராசிக்கு இப்படி, இன்னொரு கடகராசிக்கு இப்படி. அப்போ உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்தை எழுதியிருப்பார். அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பர் இருக்கு, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, நேரம் ஒதுக்குங்க, நேரத்தை ஒதுக்குங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. காலம் ஓடிக்கிட்டே போகுது. காலச்சக்கரத்துல நாமளும் என்னென்னமோ மனசுல சுமந்துட்டு அப்படியே உருண்டுகிட்டே இருக்கோம். மனசு உருண்டுகிட்டே இருக்கு. மனசு பல குழப்பத்துல, வேதனையில, இது எப்போ நடக்குமோ, அது எப்போ நடக்குமோ, இது ஏன் இப்படி நடக்குது, இப்படி இது ஏன் இப்படி போகுது, அவன் ஏன் இப்படி இருக்கான், நம்ம குடும்பத்துக்கு ஏன் இப்படி நடக்குது, இப்படியெல்லாம் பல வேதனைகள் சோதனைகள்ல நம்ம மனசுல சுமந்துட்டே அலையிறோம். வேதனைப்படாதீங்க. கீழே நம்பரை நோட் பண்ணுங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குங்க, உங்கள் வாழ்க்கையில் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்க. சரிங்களா? மீண்டும் நல்ல கவனிங்க, தொடர்வோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து இந்த புரட்டாசி மாத பலன்களை தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். புரியுங்களா? எல்லா ராசிக்குமே பார்க்க போகிறோம். புரட்டாசி மாத பலன்களை எல்லா ராசிக்கும் தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் கொஞ்சம் டிக் பண்ணாமல் பார்க்கணும்.
ஏன்னா பல நல்ல விஷயங்கள், என்னென்ன பிரச்சனை நடந்திருக்கு, என்னென்ன சரியாக போகுது, என்னென்ன யோகங்கள் மாறப்போகுது, என்னென்ன கிரக மாற்றத்தில் என்னென்ன யோகங்கள் அனுபவிக்க போறீங்க, அதுக்கு என்ன பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுகள் அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஆக நீங்க என்ன செய்ய டிக் பண்ணாம பாருங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆக எல்லா ராசிக்குமே இந்த புரட்டாசி மாத பலன்களை பார்ப்போம். புரட்டாசி மாத பலன்கள் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற அற்புதமான யோகங்கள், சிறந்த யோகம், பல ஆச்சரியப்படக்கூடிய யோகத்தை தருகின்ற ஒரு புரட்டாசி மாத பலன்கள். அது என்னென்னங்க, அப்படி என்னங்க ஒரு கிரக பயிற்சிகள் சூப்பர் பிரமாதம். அதை ஒன்றா பார்ப்போம். யாருக்கு இப்போ பார்க்க போகிறோம்? மிதுன ராசிக்கு. மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கான சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு புரட்டாசி மாத பலன்கள், உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடுகின்ற புரட்டாசி மாத பலன்கள். அப்படி என்னங்க? பொறுமையா கேளுங்க, பொறுமையா கேளுங்க. ஒரு நல்ல விளக்கங்கள், ஆதாரப்பூர்வ விளக்கங்கள், கிரகங்களின் காரகத்துவ அடிப்படையில் ஆதாரப்பூர்வ விளக்கங்கள் இங்கே உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல யோகங்கள். முதலில் தற்போதைய கிரக அமைப்புகளை பார்ப்போம். தற்போதைய கிரக அமைப்புகள், அப்புறம் மாற்றங்கள். ஆக மிதுன ராசினர்களே, உங்கள் ஜென்மத்தில் ஜனனத்தில் ராசி, உங்கள் ராசியில் குரு பகவான். அடுத்ததாக உங்களுக்கு மூன்றாம் இடத்தில், இதுவரை மூன்றாம் இடத்தில் இருந்த சூரிய பகவான் நான்காம் இடத்துக்கு போயிட்டார். அப்ப மூன்றாம் இடத்துல சுக்கிரன் கேது, இந்த இரண்டு கிரகங்கள் இருக்கிறது. மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் கேது, நான்காம் இடத்தில் சூரியன் புதன். அற்புதமான ஒரு கேந்திர வலிமை, சூரியன் புதன். அடுத்து ஐந்தாம் இடத்தில் செவ்வாய். அப்ப பாருங்க, இது ஒரு வரிசைய கிரக அமைப்புகள் ரொம்ப அற்புதமா. ஐந்தாம் இடம் வந்து சாதாரண இடம் கிடையாது. உங்களுக்கு 11ஆம் அதிபதியாகி ஐந்தாம் இடத்துல இருக்கிறார் செவ்வாய். அடுத்து பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் சனி ராகு. இதுதான் அற்புதம். இப்போ வந்து ஆரம்ப கிரக அமைப்புகள். இதுல என்ன மாற்றம் ஏற்படும்? முதலாவது மாற்றம் புரட்டாசி 15, புரட்டாசி 15 1/10/2025, 1/10/2025 முதல் மாற்றம். ஒரு 15 நாட்கள், அதாவது புரட்டாசி 15, ஒரு 15 நாட்கள் சூரியன் புதனோடு மிகப்பெரிய யோகத்தை இருக்கிற அந்த யோக பலன்களை முதல்ல பார்த்துடலாம். அப்ப இந்த புரட்டாசி 15 மிகப்பெரிய யோகத்தை கொடுத்து அடுத்து மாற போறாரு. எந்த இடத்துல மாற போறாரு? அஞ்சாம் இடத்து, நாலாம் இடத்து, அஞ்சாம் இடத்துல வரப்போறாரு. அதுவும் யோகம்தான்.
புரிஞ்சுட்டேன். புதனாகப்பட்ட 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு துளாராசிக்கு வந்துடுறார். மிதுனத்துக்கு 5ஆம் இடம் அதிர்ஷ்ட ஸ்தானத்துக்கு வந்துடுறார் புதன். சரி, அடுத்த பயிற்சி அதாவது புரட்டாசி 24, புரட்டாசி 24ல் 10/10/2025 ஆங்கில தேதி 10/10/2025. இதில் என்ன ஒரு கிரக மாற்றம் அப்படின்னா, சுக்கிரன் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். அப்ப கன்னிக்கு பெயர்ச்சி அடையும்போது இன்னொரு விஷயத்தை நல்லா கவனிக்கணும் நீங்க. இது பரிவர்த்தனை யோகத்தில் அமைஞ்சிருது. அதாவது புதன் வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் கன்னி இருக்கிறாங்க. அதாவது கன்னியில் இருக்கிற புதன் துலா ராசி சுக்கிரன் வீட்டுக்கு போயிட்டார். இப்ப புதன் வீட்டில் சுக்கிரன் வந்துட்டார். இது பரிவர்த்தனை யோகமா மாறிடுது. எப்படி பாருங்க, எப்படிப்பட்ட மாற்றம். சரி, அடுத்ததா குரு பகவான் அதிச்சார பெயர்ச்சி அடைகிறார். எப்ப? புரட்டாசி 22, புரட்டாசி 22 அதிச்சார பயிற்சி. இதற்கு ஆங்கில தேதி என்ன? 8/10/2025. 8/10/2025 அதிச்சார பயிற்சி அடைகிறார். அதிர்ஷ்டத்தை அள்ளித் தருகின்ற பலவிதமான யோகத்தை புரட்டி போடுகின்ற யோகமாக, மகிழ்ச்சி தருகின்ற யோகமாக உங்களுக்கு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடமான கடக ராசியில், மிதுன ராசிக்கு இரண்டாம் இடமான கடக ராசியில் உச்சம் பெறுகிறார். 10ஆம் அதிபதி இரண்டாம் இடத்துல, 10ஆம் அதிபதி இரண்டாம் இடத்துல, 7 10க்குரிய இரண்டாம் இடத்தில் கணவனால் மிகப்பெரிய செல்வ யோகம். மிதுன ராசிக்காரங்க பெண்ணால் கணவனால் மிகப்பெரிய செல்வ யோகம், வெளிநாட்டு வருமானத்தால் மிகப்பெரிய யோகம். 7 10க்குரியவன் இரண்டாம் இடத்தில். புரிஞ்சுட்டீங்களா? ஷேர் மார்க்கெட்டில் இருந்தாலும் சரி, ஒரு கூட்டு தொழில் பண்ணாலும் சரி, மிகப்பெரிய செல்வம். அரசியலில் இருந்தாலும் அரசியல், அரசாங்க அரசியல் மூலம் ஒரு மிகப்பெரிய பேரும் புகழும் ஏற்படுத்துகின்ற செல்வங்கள், பணங்களை கொட்டித் தருகின்ற யோகம், பணம் பதவி யோகங்களை அள்ளித் தருகின்ற யோகம், எல்லாரோட ஆதரவாலும் பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய யோகம், செய்கின்ற காரியங்கள் எல்லாமே மிகப்பெரிய வெற்றி ஏற்படுத்துகின்ற யோகம். வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம் வருமானஸ்தானம், வாக்கு கல்வி வருமானம் குடும்பம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் 7 10க்குரிய குரு பகவான் உச்சம் பெறுகிறார், வர்க்கோத்தமம் பெறுகின்றார். உச்ச வர்க்கோத்தமம்.
சிறப்பான செல்வ யோகம் மிதுன ராசிக்கு, அந்த மிதுன ராசி குடும்பத்திற்கு மிகப்பெரிய செல்வ யோகம், பதவி யோகம். அதாவது கணவனால் மனைவிக்கு யோகம், மனைவியால் கணவனுக்கு யோகம், கணவன் மனைவி இருவருக்குமே அற்புதமான வருமானங்கள் பெறக்கூடிய யோகம். அப்படிப்பட்ட யோகத்தில் அமைந்திருக்கிறார் குரு. இந்த அதிச்சார பயிற்சி, குரு அதிச்சார பயிற்சி. என்னங்க மிதுன ராசிக்கு அடுத்த வருஷம் தானங்க பயிற்சி ஆகுது அப்படின்னு, இது ஒரு அதிச்சார இடையில் ஏற்படுகின்ற, எப்படி குரு பகவான் வந்து வக்ர பயிற்சி அடைகிறாரோ அதுபோல இப்போ வந்து குரு, அதாவது சனி பகவான் எப்படி வக்ர பயிற்சி அடைகிறாரோ அதே போலதான் குரு அதிச்சார பயிற்சி, இதுக்கு பேர் அதிச்சார பயிற்சி. ஆக இந்த அதிச்சார பயிற்சி என்பது 3 மாதங்கள் இருக்கும். 3 மாதங்கள் இருக்கக்கூடிய முக்கியமான யோகங்களை, முக்கியமான பிரச்சனைகள் தீரும், முக்கியமான யோகங்களை அள்ளித்தரும் பதவி யோகம், செல்வ யோகம், தன யோகம், திருமண யோகம். வேலை இல்லாத கணவனுக்கு வேலை கிடைக்கும். மிதுன ராசியினுடைய கணவன்மார்களுக்கு உத்தியோகம், நல்ல உத்தியோகம் கிடைக்கும். வேலை இல்லை, வேலை கிடைக்கல, வேலை கிடைச்சே தீரணும். பெண்ணாக இருந்தால் கணவனுக்கு வேலை கிடைக்கும். மிதுன ராசிக்காரங்க பெண்ணாக இருந்தால் கணவனுக்கு வேலை கிடைக்கும். ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு வேலை கிடைக்கும். ஆக கணவன் மனைவி இருவருக்கும் வேலை, யாராவது ஒருத்தர் வேலை இல்லாம இருந்தால் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அரசாங்க வேலை என்பது நிச்சயமாக உண்டு. பதவி யோகம் என்பது நிச்சயமாக உண்டு. குருவின் அதிச்சார பயிற்சியினால் அள்ளித் தருகின்ற யோகம், அதிர்ஷ்டத்தை பெறுகின்ற யோகம். சரி, அடுத்து மிதுன ராசிக்கு 3ஆம் இடத்து சுக்கிரன் தற்காலிகமாக அந்த இடத்துல இருக்கார். எப்ப வரைக்கும் இருப்பாரு? சுக்கிரன் கேதுவோடு இருந்தா யாருக்கு பிரச்சனை? யாருக்கு? சகோதரி, சகோதரிகளுக்கு பிரச்சனை. சரிங்களா? உறவுகளுக்கு பிரச்சனைகள். அக்கம் பக்கத்தில் ஏதாவது உறவுக்காரர்கள் யாராவது தெரிஞ்சது அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கும். பக்கத்து வீட்டில் ஏதோ நடந்து போச்சுங்க, பக்கத்து வீட்டு பொம்பளை பிள்ளை ஏதாவது லவ் பண்ணிட்டு போயிடுச்சு, இப்படிலாம் ஒரு செய்திகள். பக்கத்து வீட்டாக இருந்தால் அது கிரகம் வேலை செய்யுங்க. 3ஆம் இடத்தில் கேது சேர்ந்து சுக்கிரனோட கேது இருக்கும்போது பக்கத்து வீட்டு பொம்பளை பிள்ளைங்க காதல் பண்ணி போயிடுச்சு, இப்படிலாம் அது நமக்கு தேவையில்லை, எங்களுக்கு பலனை சொல்லுங்க, அது உண்மைதான். சரிங்களா? ஆக மிதுன ராசிக்கு யோகம்.
5, அதாவது 5 12ஆம் அதிபதி, 5 12 பூர்வ புண்ணியஸ்தானம். அது எத்தனாம் தேதி வரைக்கும் இந்த பிரச்சனை? அதாவது சகோதரர்களுக்கு பிரச்சனைகள், இதை சொத்துக்கள் ஏதாவது பாக பிரிவினை இருந்தால் அதில் ஏதாவது தடை தாமதங்கள், பூர்வீக சொத்து இல்லை பதவி உயர் பதவி பெறுவதற்கான ஏதாவது ஒரு அதில் ஏதாவது தடை தாமதங்கள், உயர் கல்வி பெறுவதற்கான சின்ன தடைகள், அதெல்லாம் அந்த தடையெல்லாம் அது நீங்கிரும். ஏன்னா இங்கே அதை விட ஸ்ட்ராங்கான கிரகம் ஒன்று இருக்குது. இதெல்லாம் உறவுகளுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்தும்ன்றது தான். இது எதனால் வரைக்கும் இருக்குன்னா புரட்டாசி 24 வரைக்கும் இருக்குது. அப்போ புரட்டாசி 24 என்பது 10/10/2025 இது வரைக்கும் தான் புரட்டாசி 24. புரிஞ்சுட்டீங்களா? அப்போ பூர்வீகத்தால், கல்வியால், உத்தியோகத்தால் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அடுத்து யார் சேர்ந்திருக்கா அதெல்லாம் வெற்றி கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டஸ்தானத்தில் சூரியன் புதன் இருக்கும் அந்த சேர்ந்து உட்கார்ந்துருக்கா. சூரியன் 5ஆம் இடத்தில், 4ஆம் இடத்தில் உயர்கல்வி ஸ்தானம். மிதுன ராசிக்கு 4ஆம் இடத்தில், 4ஆம் இடம் உயர்கல்வி, பூமி, இடம், சொத்துக்கள், வாகனம் சம்பந்தப்பட்டது, உயர்கல்வியால் பதவி யோகத்தை பெறுவது, சொத்துக்களை பெறுவது, பதவியை பெறுவது என்று சொல்லக்கூடிய இடத்தில். அப்ப அந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவால் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் யார் சரி பண்றா? சூரியனும் புதனும் அடுத்த ஸ்தானத்தில் இருக்காங்க. நீ செய்யறதை செஞ்சுக்க, என் வேலையை நான் வெற்றியா முடிச்சிருவேன், நீ என்ன தடைகள் ஏற்படுத்தணும். பக்கத்தில் யாராவது ஒருத்தர் நமக்கு இடைஞ்சல் பண்ணிட்டு இருந்தா அதுக்கு அர்த்தம் அதுதான். உங்க உயர்வுக்கு, உங்க முன்னேற்றத்திற்கு உங்க தடைகள் ஏதாவது இருந்தா அந்த தடைகளை சொல்லக்கூடியதே அந்த சுக்கிரன் கேது. நீ என்ன பண்ணிக்க, நான் என் வாழ்க்கையில வெற்றி தான், எடுத்த காரியம் ஜெயம்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அடுத்த இடத்துல சூரியன் புதன். புதன் வந்து அங்க ஆட்சி உச்சம். மனதில் நினைத்த காரியத்தை, நினைச்ச காரியத்தை வெற்றியா முடிக்கிறது, கல்வியை, உயர்ந்த கல்வியை சிறந்த முறையில் முடிப்பது, நல்ல பதவியை பெறுவது, நல்ல சொத்துக்களை பெறுவது, நல்ல வாகன யோகத்தை பெறுவது, எல்லா சுகங்களையும் அனுபவிக்கக்கூடிய பேரும் புகழும் நல்ல கிடைக்கக்கூடிய நல்ல யோகம், சொத்து சுகத்தோடு. மிதுன ராசி நேயர்களே, இது வந்து ஒரு பொதுவான பலன். ஆனால் உங்களுக்குன்னு சில பேருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ரொம்ப காலம் நடக்காமல் இருக்கலாம், இல்லை குழந்தை இல்லாமல் இருக்கலாம், இல்லை திருமணம் நடக்காமல் இருக்கலாம், இல்லை சொத்துக்கு ரொம்ப நாள் பிரச்சனை இருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனைகள் நீண்ட காலம் நடக்காமல் இருக்கலாம். இது எப்போ நடக்கும், இது எப்போ உங்களுக்கு விதிப்படி சரியாகும் என்பதை பிரம்மன் எழுதியிருப்பார். உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்தை நிச்சயமா பிரம்மன் எழுதியிருப்பார். அதை எப்போ நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கணும். ரொம்ப தெள்ள தெளிவாக, குழப்பமே இல்லாமல். ஏன்னா பிரம்ம சக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம் இது. பிரம்மனால், எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதுதான் ஜோதிட சாஸ்திரம்.
புரிஞ்சுட்டீங்களா? ஆக பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அந்த முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. எல்லாமே கணித்து சொல்றதுதான் தவறு ஏற்படுகிறது. கவலைப்படாதீங்க. கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க. சொன்னது நடக்கும், அதில் மாற்றமே இல்லை. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.